இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கு என்னுடைய கிளிமூக்கு சேவல் தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வளர்க்கக்கூடிய கிளிமூக்கு சேவலுக்கு வால் அழகாக வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. கிளிமூக்கு சேவல் மட்டும் இல்லைங்க, விசிறி வால் சேவலாக இருந்தாலும் வால் அழகாக வரும். ஸோ அந்த மாதிரி வால் அழகாக வரணும், லென்த்து நீளமாக வரணும், பார்க்க மயில் மாதிரி இருக்கணும். ஸோ அப்படி வளர்றதுக்கு என்ன பண்ணலாம், எந்த மெத்தடில் வளர்த்தா அந்த மாதிரி வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய பேத்துக்கு ஆர்வம் இருக்கும். ஆனால் நீங்கள் வாங்கக்கூடிய சேவல் வந்து நல்ல சேவலாக தான் வாங்கியிருப்பீங்க, ப்ரீடிங் பண்ணக்கூடிய நல்ல தெளிவான ஒரு லைனேஜில் வாங்கி விட்டுருப்பீங்க. பட் இருந்தாலும் வால் தோரணையாக இல்லாமல் இருக்கும். ஸோ அதுக்கான காரணங்கள், அது எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ நான் சொல்ல போகிறேன். வீடியோ கவனமாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. சரி, வீடியோக்குள்ளே போகலாம் நம்ம. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க எல்லாமே என்னுடைய பண்ணையில் வளர்ந்து நான் விற்பனை செஞ்ச என்னுடைய கிளிமூக்கு சேவல் தான். ஒவ்வொரு சேவலுக்கும் வால் பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி மூணு அடி கூட என்கிட்ட இருந்திருக்கு. இருந்த பிக்சர்ஸை நான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இல்லாத பிக்சர்ஸ் எவ்வளவோ இருக்குது. சேவல்லாம் எத்தனையோ சேவலையே கொடுத்துருக்கேன். வால் விசிய வர்றதுக்கு மெயினான காரணம் வந்து ஃபஸ்ட்டு நம்ம சிக்ஸை வந்து தேர்வு பண்ணி செலக்ட் பண்ணி வாங்குறது ஒன்று இருக்குது. செலக்ட் பண்ணி வாங்குறது எப்படின்னா நல்ல லைனேஜ், நல்ல ப்ரீடர்கிட்ட போய் வாங்கணும் ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தோன்னா நம்ம வாங்கக்கூடிய சேவலுடைய குஞ்சுகளுடைய வால் வந்து குஞ்சுலேயே பார்த்தோன்னா சின்ன சிக்ஸாக இருக்கும் போதே தெரியும், நல்ல விரிப்பில் அகலமான விரிப்பில் இருக்கணும், எண்ணிக்கை அதிகமான வர்ற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த லைனாக பார்த்து நம்ம வாங்கிக்கணும். ஏன்னா சில சேவலுக்கு வந்து சைடு வால் வந்து லென்த் அதிகமாக இருக்கும், அது வந்து ரொம்பவே ரொம்ப நல்லது. சில சேவலுக்கு சைடு வால் லென்த் கம்மியாக இருக்கும். சைடு வால் லென்த் அதிகமாக இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டு அதை சூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. எது அதிகமாக நீங்கள் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும்னா two months six three months சிக்ஸாக கிடைக்கும். உங்களுக்கு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் சிக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வால் விரிப்பு கண்டுபிடிச்சி உங்களால் வாங்க முடியும். என்ன இருந்தாலும் அஞ்சு மாதம் ஆறு மாதம் வரும்போது தான் ஒரிஜினல் வால் தெரியும். நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி ஒரு சேவலுடைய ஒரிஜினல் வால் வந்து எப்போ தெரிய வரும்னா முதல் பேட்ச் வால் கொட்டி ரெண்டாவது பேட்ச் வரும்போது தான் அந்த ஒரிஜினல் வால் தெரிய வருங்க. அப்போ ஒரிஜினல் வால் தெரிய வரும்போது நீங்கள் என்ன செய்யணும்னா முதல் பேட்சுக்கு வந்து ஃபஸ்ட்டு கோழிக்கு போட்டுடணும். சேவலை கோழிக்கு போட்டு நல்லா சிக்ஸ் எல்லாம் இறக்கிட்டு ரெண்டாவது பேட்ச் வரும்போது நம்ம வந்து சேவலை வந்து கட்டுத்திரை போடணுங்க. கட்டுத்திரைங்கிறது ரூம் மெத்தடில் பத்துக்கு பத்து ரூமில் வந்து ஒரே ஒரு சேவலை சென்டரில் காலில் கயிறு கட்டி உள்ளே கட்டி விடணும். ஒரு நாளைக்கு ஒரு வேளை கம்பு தண்ணி வச்சா போதும், சாப்பிட்டுட்டு அது பாட்டு பேசாமல் உள்ளேயே இருக்கும். அப்படி உள்ளேயே இருந்து வளரும்போது வால் வந்து உடையாமல் வளரும். அது ஒரு எட்டு மாதம் கட்டுத்திரை போடணுங்க. கட்டுத்திரை போட்டுட்டு நீங்கள் எடுத்து சேவலை வச்சு வெளியே வச்சு பாருங்கள், சேவல் வந்து ரொம்ப அழகாக வால் விசிறியாக அருமையாக தெரியும்.
இந்த மாதிரி கட்டுத்தரை போடுற சேவலுக்கு வந்து ரொம்பவே மதிப்பு அதிகம். கண்காட்சி இந்த மாதிரிலாம் கொண்டு போனீங்கன்னா அதுக்கு வந்து ப்ரைஸஸ் எல்லாம் கிடைக்கும். கட்டுத்தரை போடாமல் இருந்தீங்கன்னா வால் வந்து கொஞ்சம் விரிப்பு கம்மியாகும், வால் நிறைய வால் உடஞ்சும் டேமேஜ் ஆகியும் இருக்கிறனால உங்களுக்கு சேவலுடைய முழு அழகும் தோரணையும் தெரியாமல் இருக்கும். அதுக்கப்புறம் உணவு முறையும் இருக்குங்க. உணவு மெத்தடு வந்து எப்படின்னா, இப்போ நீங்கள் கட்டுத்தர சேவலை போட்டிங்கன்னா தொடர்ச்சியாக நீங்கள் வந்து ஃபீடை வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இறை எடுக்காதுங்க சேவல். பெஸ்ட்டு மெத்தடு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த சின்னதாக தீவன தொட்டி சிமெண்ட்டு பாக்ஸ் மாதிரி கிடைக்கும்ல, ஸோ அந்த மாதிரி சிமெண்ட்டு தொட்டி சின்னதாக வாங்கிட்டு அதில் வந்து நீங்கள் டெய்லியுமே ஃப்ரெஷ்ஷாக தீவனம் கம்பை போடுங்க. உங்கள் சேவல் வந்து எதை விரும்பி சாப்பிடுமோ அதை நீங்கள் போடுங்க. கம்பவே போடலாம். கம்பை ஒரு நாளைக்கு ஒரு முறை வச்சுட்டு நீங்கள் எடுத்துடணும். ஒரு அரை மணி நேரம் காலையில் மட்டும் வச்சுட்டு எடுத்துடணும். அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் வைக்கணும். ஒரு முறை வச்சாலே நல்லா வயிற்றுக்கு சாப்பிட்டுக்கும். ஒன்று காலையில் வைக்கலாம், இல்லாட்டி சாயங்காலம் வைக்கலாம், எப்படி வேணால் வைக்கலாம். அப்புறம் வந்து தண்ணி வந்து வச்சுக்கிட்டே இருக்கணும். தண்ணி வச்ச மணிக்கு இருக்கணும், அதை எடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து சேவலுக்கு வந்து வால் லென்த்து வரணும் அப்படின்னா சேவல் வெயிட்டு போடணும். ரொம்ப மினுமினுப்பு கிடைக்கணும்னா நீங்கள் சேவலுக்கு வந்து மக்காச்சோளம்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, முத்துச்சோளம்னு சொல்லுவாங்களா, மஞ்சள் கலர் இருக்கும் மக்காச்சோளம். அந்த மக்காச்சோளத்தை வந்து ரெகுலராகவே நீங்கள் சாப்பிட கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும் போதும் சேவல் வந்து மினுமினுப்பு அதிகமாகும். நல்லா உடம்புல இருக்கக்கூடிய கலர்லாம் நல்லா டார்க்காக தெரியும். கால்லாம் நல்லா மஞ்சள் காலாக தெரியும், ரொம்ப ஆரோக்கியமாக தெரியும். ஸோ அப்புறம் முடிஞ்சுன்னா நீங்கள் பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பேரிச்சம்பழம் இது கூட நீங்கள் கொடுக்கலாங்க. சாப்பிட்லன்னு நீங்கள் ஊட்டி விடணும் அதை. ஸோ இந்த மெத்தடில் பண்ணும்போது வால் வந்து செம்ம லென்த்தாக வரும். நன்றி, வணக்கம்.